இன்று நமது கலாச்சாரமும் பண்டிகைகளும் உலகம் முழுவதும் தங்களுக்கான அடையாளத்தை ஏற்படுத்தி வருகின்றன. உலகின் ஒவ்வொரு மூலையிலும் இந்தியாவின் பண்டிகைகள் மிகுந்த உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் கொண்டாடப்படுகின்றன. எல்லா வகையான கலாச்சார உயிரோட்டத்தையும் பராமரிப்பதில் நமது இந்திய சகோதர சகோதரிகளின் பங்களிப்பு மகத்தானது. அவர்கள் எங்கிருந்தாலும் அங்கே தங்கள் கலாச்சாரத்தின் அடிப்படை உணர்வை பாதுகாத்து அதை முன்னோக்கி எடுத்துச் செல்கிறார்கள். இது தொடர்பாக மலேசியாவிலும் நமது இந்திய சமூகம் மிகவும் பாராட்டத்தக்க பணிகளை செய்து வருகிறது. இதை அறிந்து நீங்கள் கண்டிப்பாக ஆச்சரியம் அடைவீர்கள். மலேசியாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட தமிழ் பள்ளிகள் உள்ளன. அவற்றில் தமிழ் மொழி கற்பிக்கப்படுவதோடு மற்ற பாடங்களும் தமிழில் கற்பிக்கப்படுகின்றன. அது மட்டுமில்லாமல் இங்கே தெலுங்கு, பஞ்சாபி உள்ளிட்ட பிற இந்திய மொழிகள் மீதும் அதிக கவனம் செலுத்தப்படுகிறது.